ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. நிறைய கலெக்ஷன் வந்துட்டுருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா நேற்று சண்டே எவ்வளோ பேர் ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்தீங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பனாரஸ் சாரிகள் தான் போட்டிருக்காங்க. 750லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 850 முடிய போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எப்பயும் சொல்கிறதா போட்டிருக்காரு, ரேட்டு கம்மியாக இருக்கிறதுக்கும் கூடதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு மாற்றியெல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ அங்கிட்டு ஃபுல்லாக ஒர்க் வச்ச சாரி தான் இருக்குது. இப்போ எல்லாம் முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ பனாரசி சாரி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ பார்த்தோம்ல, இந்த செக்ஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோனிகா சாரீஸ் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மோனிகா சாரீஸ் வச்சுருக்காங்க. இந்த க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஸ்கை ப்ளூ, இந்த டார்க் ப்ளூ இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோனிகா சாரீஸ் தான். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்குற க்ரீன் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கு 635. இந்த மோனியா சாரி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 635 ரூபாய் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 745 தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. இந்த ப்ளூ, இது ப்ளூலேயே ப்ளூ பார்டர் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நல்லா ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும், பார்க்குற நல்லா இருந்துச்சு. கட்டாக நல்லா இருக்கும், ஸ்லிம்மாக காட்டும். இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுவும் 745 தான். இந்த டிசைன் இன்னொரு டிசைன் இருந்துச்சு. ரெண்டு டிசைனுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுவும் பாருங்களேன், கொஞ்சம் வலை மாதிரி தெரியுதா பார்த்தா, நெட்டு மாதிரி, நெட்டு இல்லை, மெட்டீரியல் அந்த மாதிரி தெரியுது பார்த்தா. இதுவும் 745 தான். இந்த மாடலும் பார்த்தீங்கன்னாக்கா 745 தான். என் ஹஸ்பண்ட் எப்போ இந்த கலர் லைட் கலராக இருக்குது, இப்போ எடுக்கலை சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி நான் கட்டி வந்திருக்க சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மார்பல் சாரி தான். அது ரேட்டு பார்த்தீங்கன்னா 203, 203 ரூபாய் தான். 3-4 டிசைன் இருந்துச்சு. நானும் 2-3 டிசைன் எடுத்திருந்தேன். நான் இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எடுத்து வந்தேன்ல, அந்த சாரி தான். வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் சொன்னால் அதுதான் நான் கட்டிட்டு வந்திருக்கேன் சாரி. இப்போ காட்டுற சாரியும் பார்த்தீங்கன்னாக்கா 745 தான். 500 அபவ் வாங்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. இது எல்லாமே முகூர்த்த சாரி கலெக்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி மோனிகா சாரீஸ் வந்து உங்கள் பேரில் யார் பேரில் இந்த சாரி பேர் இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பிங்க் சாரி மட்டும்தான் 749. ஏன்னா இன்றைக்கி போடுற சாரி பேரே மோனிகா சாரி கலெக்ஷன் தான். உங்கள் பேர் மோனிகா வந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்கள் பேர்லேயே சாரீஸ் இருக்குன்னு தெரியும்ல, அதனால தான்.
எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமண நாளும் பொங்கல்னாலும் சொல்லிட்டு நம்ம ஏகே அகமதில் வாங்கினா சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இந்த கலர் தான் அழகாக இருக்குன்ட்டாரு. எல்லா கலரும் எடுத்து காட்டினேன் கேமராவில், இதுதான் நல்லா இருக்குது சொல்லிட்டாரு. இது மாதிரி ஆல்ரெடி ஒரு கருங்காப்பி கலர் எடுத்திருக்கேன் நான். இந்த பொங்கலுக்கு தீபாவளி கட்டியிருந்தேன் அந்த கலரு. வீட்டில் சும்மா கட்டுறதுக்கு மட்டும் கட்டியிருந்தேன். இது வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும். நல்லா இருந்துச்சு இந்த காப்பி கலர். கலராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கட்டுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு க்ரீனும் ப்ளூ கலந்த மாதிரி பார்டரு, எல்லாமே வித்து ப்ளவுஸோடு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு, நீட்டாக இருக்கும். வேலை மாதிரி போட்டு தான் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பச்சை எல்லோ கலந்து வரும். அந்த டார்க் க்ரீனில் வந்து பார்டர் கொடுத்துருப்போம் குட்டியாக. இது எல்லாமே 745 தான். இந்த மாடல் எல்லாம் 745 தான் வரும். ஸ்டார்டிங்கில் காட்டினேன் பார்த்தீங்களா அந்த க்ரீன் கலரில், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 635. அது ப்ளூவில் ஒன்று காட்டினா அது 749. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 745 தான். அதான் என் வீட்டுக்கார்ட்ட நான் கேமரா கொடுத்துட்டு சரி நான் காட்ட எடுத்து சொல்லி வந்துட்டேன். அந்த காட்டினேன் பார்த்தீங்களா க்ரீன் கலரில், அதுதான் இது. அதில் இந்த கலர் இருந்துச்சு, எல்லோ வித் பிங்க் காம்பினேஷனு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டிசைனே தெரில. ஆல்ரெடி குண்டக்க மண்டக்கதை மடித்து வச்சுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் எப்போ என்ன ரிமூவ் பண்ணிட்டு இருக்காத போகிறான்ட்டு இருந்தார். ஏங்க நான் ஒன்றும் பண்ணலங்க, எடுத்து இப்படி தான் நாங்கள் முன்னாடி தான் கேமரா காட்டிகிட்டு இருக்கேன்னு. அது ஆல்ரெடி அப்படி தான் மடிப்பே அப்படி வச்சுருந்துருக்காங்க. சரியாக மடிக்காமல் இருந்திருக்கு. அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரும் இந்த எல்லோ சாரீ மட்டும்தான் 635. இந்த டிசைன் மட்டும்தான். இன்னொன்று காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து பிங்க்கு. பிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு 749 வரும். இந்த பிங்க்கும் அப்படி தான் வரும். 749 ரூபா பிங்க்கில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 749 ரூபா. இந்த இதுவும் அப்படி தான். இந்த பிங்க்கு மோலோர் பிங்க்கான இது எல்லாமே 749 ரூபாய்க்கு தான் வரும். இதெல்லாம் லைட் பிங்க்கில், அதெல்லாம் கேமராவில் தெரியாது உங்களுக்கு. நிறைய சாரீ கலெக்ஷன் இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட பேர் இருக்குல்ல சாரியில், அதனால் கண்டிப்பாக பிடிக்கும். அது நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாரி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 750 to 850 போட்டிருந்தாங்களே, 700 600 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இது நம்ம எப்பயும் மேக்ஸிமம் போடுறோம் பனாரசி வாரணாசிலாம். ஆனால் சரி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த அதை நம்ம போனால் எடுத்து பார்க்கணுன்றது எடுத்து பார்த்தேன். இது நம்ம பனாரசி வாரணாசி சாரி இல்லையே, இது ட்ரான்ஸ்ஃபராக தெரியுதுன்னு எடுத்து பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு இது வந்து மோனியா சாரீஸ் தான் இந்த செக்ஷனில் வச்சுருக்கான்னு சொல்லி. அதனால் எப்போ போனாலுமே நீங்கள் எடுத்து பார்த்து தான் வாங்கணும். இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. சண்டே ஷாப்பிங் பண்ண வந்தவங்களும் தெரிஞ்சிருக்கும்.
ரொம்ப அழகாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலரை ஹேங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் பார்க்குறீங்களா, அது மாதிரி சாரியை நீங்கள் சூஸ் பண்ணி காட்டினீங்கன்னா ஓப்பன் பண்ணி விரித்து காட்டுவாங்க நல்லா. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பேரில் இந்த சாரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதான், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.